சில்லு மேடம், பெரிய சில்லு மேடம் சாப்பிட்டாங்க. இந்தா பாருங்க, பால், சிக்கனு, கருவாடு சாப்பிட்டு கட்டலில் சொகமாக தூங்குறாங்க. ஆனால் என்ன ஒரு இதுனா, தலைவனும் உள்ள அந்த ரூமில் தூங்கிட்டு இருக்கியான். ஏதோ பாவம் புள்ள தூங்கட்டும், அது வரல எந்திரிச்சு வராமல் இருந்தானா சந்தோஷம். ஏண்டி தங்கப்பிள்ள, அவ்வளோ அலுப்பாடி. உன் பிள்ளைங்களாம் எங்கடி? இங்கே சின்ன சில்லைங்க, ஆனால் சின்ன சில்லு பிள்ளைங்கள இங்கே. ஆனால் சின்ன சில்லு வந்து சாப்பிட்டு போயிடுச்சு. அது பிள்ளைங்களை எங்கேயோ விட்டுட்டு சாப்பிட்றது. உன் புள்ள, உன் பேத்திங்களெல்லாம் பார்த்தியா? உன் புள்ள குட்டிலாம் எங்கே? அன்றைக்கி வந்தது ஒரு நாளாக ரெண்டு நாளாக தான் வந்தது, அப்புறம் துரத்தி விட்டா. ஏ சாமி, நல்ல தூக்கம் பிள்ளைக்கு. பார்த்தீங்களா, ஆனந்தம். சாப்பாட்டு முடித்து விட்டார்கள். ஆனந்தமான தூக்கம், நிம்மதியான தூக்கம். ஏ சாமி, என் பட்டுட்டி பிள்ளைக்கு, என் தங்க பிள்ளைக்கு ஏதோ தலைவன் ஒரு அரை மணி நேரம் எந்திரிச்சு வராமல் இருந்தானா பாவ புள்ள கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கும். தலைவன் ஆனால் காலையிலேருந்து தூங்கிட்டு இருக்குது. அது அவ்வளோ அலுப்பு, என்னமோ ஆச்சரியம். அவ்வளோ ஆட்டம் போட்டால் என்னத்துக்கு ஆகிறது சொல்லுங்கள். ஆட்டமாக ஆடி ஆட்டம் என்னன்னு ஆடுறேன். சரி தூங்கட்டும் பிள்ளை.